Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு முறை குஜராத்ல வந்து ஒரு கணவன் மனைவி இருக்கா. அவளுக்கு வந்து அந்த மனைவி வந்து காலம்பரை எழுந்துட்டு அவர் கணவர்கிட்ட வந்து சொல்றா, சீக்கிரம் போய் பேப்பர் வாங்கிட்டு வாங்கோ, இன்னி பேப்பர் வாங்கிட்டு வாங்கோ அப்படிங்கிறா. அவ கணவர், எதுக்கு நீ எப்ப பேப்பர்லாம் படிக்க ஆரம்பிச்ச அப்படிங்கிற. இல்ல இல்ல நீங்க வாங்கிட்டு வாங்கோ, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கோ அப்படிங்கிறா. வாங்கின்னு வந்துட்டு வேக வேகமா அந்த பேப்பரை புரட்டும் போது கடைசி பக்கத்துல ராமேஸ்வரம் கடல்ல வந்து இங்க நிக்கிற மாதிரி அந்த போட்டோ இருக்கு. அங்க வந்து பெரியவா வந்து ஸ்ரீமடத்துல வந்து கும்பாபிஷேகம் பண்றதாகவும் சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்றதுக்காக வந்திருக்கார் அப்படின்னு அந்த இதுல போட்டிருக்கு. எல்லா பேப்பர்லயும் அது வந்திருக்கு. அப்ப அந்த பேப்பரை அதை பார்த்தோன்னே அந்த பெண்மணி வந்து, இவ இந்த குருஜி தான் என் கனவுல வந்தா அப்படின்னு அவர் ஹஸ்பண்ட்ட சொல்றா. அவருக்கு ஒரே ஆச்சரியம், இவரை நமக்கு தெரியவே தெரியாதே அப்படிங்கிறா. இல்ல எனக்கு ஒரு அபூர்வமான ஒரு கனவு வந்தது, காலங்கார்த்தால நான் வந்து எழுந்துட்டு கோலம் போட்டுட்டு இருக்கேன் வாசல்ல. அப்போ ஒரு பெரிய மகான் வந்து அப்படியே நிக்கிறார். அப்படியே அவரை பார்த்தோன்னே அந்த ஒரு ஜோதி ஸ்வரூபமா எனக்கு வந்து அப்படியே பளீருன்னு அவரை பார்த்தோன்னா வாங்கோ உள்ள வாங்கோன்னு கூப்பிடுறேன். வீட்டுக்குள்ள வரார். வந்து அவரை உக்காத்தி வச்சுட்டு நமஸ்காரம் பண்றேன். பண்ணிட்டு நீங்க யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறேன். அப்ப அவர் சொல்றார், நீ தான் என்னை வந்து கூப்பிடல, ஆனா நான் உன்னை தேடி வந்துட்டேன். என்னை தெரிஞ்சுக்கணும்னா நாளை காலம்புற நீ வந்து நியூஸ் பேப்பர் ஃபர்ஸ்ட் வாங்கி பாரு, அதுல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்படிதான் இந்த கனவு நடந்தது. நம்ம உடனே இவரை பாக்குறதுக்கு போகணும். அப்ப அவர் படிச்சுட்டு சொல்ல, சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபுரம்னு இருக்கு, நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறா. அப்ப பெரியவாளை வந்து ஸ்ரீமடத்துல பார்க்க வந்தோம்னா அவர் இளையாத்தங்குடி போயிருக்காரு அப்படிங்கிறா. அங்கேயும் போறா இவ. போயிட்டு பெரியவாளை பார்க்கணுங்கிறா. அப்ப அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் சொல்றா, நீங்க குஜராத்ல இருந்து வந்திருக்கேன், நீங்க கொஞ்சம் ஆகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்கோ அப்படிங்கிறா. இல்ல இல்ல, நாங்க பெரியவாளை பார்த்துட்டு தான் நாங்க ஆகாரம் சாப்பிட போறோம் அப்படிங்கிறா. அப்ப பெரியவாளை வந்து தரிசிக்க போறா. பெரியவா கேக்குறா, நீங்க யாரு அப்படின்னு. நான் தான் பெரியவா, குஜராத்ல இருந்து வந்திருக்கேன். எனக்கு உங்களை முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது, ஆனா என் கனவுல வந்து நீங்க வந்தேள். இந்த மாதிரி கனவை வந்து விவரிக்கிறா. எத்தனை நாள் ஆச்சு இந்த கனவு நீங்க வந்து அப்படி கனவு கண்டு எத்தனை நாள் ஆறுது அப்படிங்கிறா. இப்பதான் ஒரு வாரத்து 10 நாள் இருக்கும். எந்த நாளுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறார். அவ வந்து எனக்கு ஞாபகம் இல்ல பெரியவா, ஆனா ஒரு வாரம் 10 நாள் தான் இருக்கும் நீங்க கனவுல வந்தேன் அப்படின்னு. அது அன்னைக்கு பௌர்ணமியா அப்படின்னு கேக்குறா பெரியவா. அவளுக்கு ஒரே தூக்கி வாரி போட்டது. ஆமா பெரியவா, அன்னைக்கு பௌர்ணமி தான் அப்படிங்கிறா. எப்படி பெரியவாளுக்கு வந்து அது எல்லாம் தெரிஞ்சிருக்க, ஆனா தெரியாத மாதிரி அவ வந்து பெரியவா காமிச்சுக்கிறா. என்னன்னா நிறைய பேர் வந்து குருவை தேடி நம்ம போவோம். சில பேரை வந்து மகான்களை தேடி அவ வந்து தன்னோட பக்தர்களை தேடி வர்றது இந்த ஒரு இன்சிடென்ட்ல நம்ம பார்க்க முடியறது. இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவம். ஒருத்தர் ஒருத்தரும் அவளோட அனுபவத்தை சொல்லும் போது ஏதோ கதை சொல்ற மாதிரிதான் இருக்கும். ஆனா இது எல்லாமே நிஜமான ஒரு அனுபவத்தை தான் அவ நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கா. இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் திருமதி புவனேஸ்வரி மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்போம். நமஸ்காரம். உங்களுக்கு முதல் முதல்ல பெரியவாளோட ஏற்பட்ட அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
படத்துல பார்த்து அம்மா எல்லாம் சொல்லுவா, ரொம்ப பெரிய நம்ம குருடையவர் அப்படின்லாம் சொல்லுவா. அதனால குருங்கிற வரைக்கும் தெரியும்.
ம்
நான் அவரை பார்த்தது கிடையாது, பார்த்ததே இல்லை.
ம்
ஆனா அந்த படத்தை பார்க்கறச்சே எனக்கு ஒரு மனசுல ஒரு இது உண்டாகும்.
ம்
அதனால ஒரு அப்படி அந்த அந்த அதுவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது வச்சு அது வந்து பார்க்க முடியாத ஒரு தரம் அந்த வருஷம் காரடியார் நோன்பு வந்தது.
ம்
எப்பவும் காரடியார் நோன்பு மட்டும் கரெக்டான டயத்துக்கு வராது, இஷ்டப்படி வரும். பகலில் வரும், ராத்திரி வரும், மிட் நைட்லேயும் வரும், எப்போ வேணாலும் வரும். ஆனால் அது வர டைமில் தான் நம்ம வந்து நோன்பு பண்ணணும் அப்படின்னு ஒரு பிரின்சிபல்.
ம். ம்.
அதனால அந்த வருஷம் காரடையார் நோன்பு வந்து ராத்திரி 2:30 மணிக்கு வந்தது.
சரி.
2:30 மணிக்கு வந்ததுனால சரி அது நோன்பு முடித்தேன். நோன்பு முடிச்சுட்டு பொழுது விடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் தூங்கியிருப்பேன். அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள ஒரு சொப்பனம், ஒரு அழகா ஒரு வீடு தெரியுது. இந்த வீட்டில் நான் உட்காந்துட்டு இருக்கேன், ஹாலில் நடுவில் என்னோட மாமியார் ஏத்தாப்புல உட்காந்துருக்கேன். சாப்பிட்டுட்டு எல்லாரும் உட்காந்துருக்கோம். எனக்கு வந்து மாமியார் வந்து மருதாணி இட்டுன்னு இருக்கார், மருதாணி இட்டுட்டே இருக்கார்.
ம்.
எங்கள் ஆத்துக்காரர் வந்து அந்த அப்படியே நேரம் போனால் அவர் ஸ்கூல் இந்த சைடு.
ம்.
அதனால அவர் சொன்னார், நான் கொஞ்சம் ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு லீவு தான் இருந்தாலும் அவருக்கு இப்போ ஏதோ வேலை இருக்கு, நான் போகணும்னு அவர் அப்படி போனார்.
ம்.
போன உடனே கொஞ்ச நேரம் நான் இதெல்லாம் இட்டு இருந்தால கொஞ்ச நேரம் கழிச்சு வாசல்ல வரிசையாக ட்ரக்கு போக ஆரம்பிச்சது. யூனிஃபார்மோட கூட போலீஸ் ட்ரக்கு. என்னது இது ட்ரக்கெல்லாம் போகிறது, அங்கேருந்தா போகிறது இல்லைன்னா அங்கே போகணுன்னாக்க அங்கே வந்து ஸ்கூல் ஒண்டி தானே இருக்குது, வேற யார் இவர் போயிருக்காரு அங்கே அப்படின்னு எனக்கு ஒரே ஒரு கவலை வந்துடுச்சு.
ம்.
உடனே அப்படியே கையில் உதறிட்டு வேகமாக ஓடுறேன் மாடிக்கு, வாசலுக்கு.
ம்.
வாசலுக்கு போனால் அந்த போன ட்ரக்கெல்லாம் அப்படியே திரும்பி வருது.
ம்.
திரும்பி வந்த உடனே அதை பார்த்ததும் எனக்கு அட திரும்பி வந்துடுது, சரி என்ன இருந்தாலும் எனக்கு தெரியல, எவ்வளோ தூரம் வந்தாச்சு, போய் பார்க்கணும் என்னென்னாச்சு, இவருக்கு எப்படி இருக்காரு என்னன்னு பார்க்கணும். எனக்கு அவரோடு இருக்க போயிருக்காருங்கிற அந்த ஒரு எண்ணத்துல எப்படி இருக்க பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஸ்கூலுக்கு போறேன்.
ம்.
ஸ்கூலுக்கு போனால் அந்த நீள வாசல்ல பெரிய வராண்டா, அதுக்கப்புறம் தான் கிளாஸஸ் ஆரம்பம்.
ம்.
அந்த வராண்டால கார்னர்ல ஒரு ஸ்டூல்ல பெரியவா ஒரு காலை தூக்கி வச்சுக்கிண்டு தண்டத்தை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு.
ம்.
அங்கேருந்து நான் அதை பார்த்தோன்னு அது அப்படியே எனக்கு அது அப்பதான் முத முதல் பார்க்குறேன்.
ம்.
பார்த்த உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அப்படியே அவர் காலில் விழுறேன்.
ம்.
விழுந்துட்டு எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கு, உங்களுடைய அனுகிரகம் தானே இது அப்படிங்கிறேன். ஒன்றுக்கும் கவலைப்படாத, கவலைப்படாத, சதா நாமஜபம் தான் முக்கியம், நீ நாமஜபம் பண்ணு, ஒண்ணுமே வராது, ஒன்றுக்கும் கவலைப்படாத போ.
ம். இத்தனைக்கும் நீங்க பெரியவாளை நேர பார்த்தது இல்ல.
பார்த்ததே கிடையாது, பார்த்தது போட்டோல பார்த்ததுதான்.
போட்டோல பாத்திருக்க.
ஒன்றும் கவலைப்படாத போ போ, என் தானே எல்லாம் எல்லாம் உனக்கு எந்த இது வரும், எந்த கஷ்டமும் வராது, அப்படியே இருந்தா கூட நீ நாம பாராயணம் பண்ணிகிட்டே இரு, நன்னா இருப்பேன் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினார்.
ம்.
அவ்வளோதான். டக்குன்னு மூச்சுன்னு விட்டேன்.
ம்.
மூச்சுட்ட உடனே எனக்கு அதை என்ன யார்ட்டா சொல்லணுன்ற உடனே சொன்ன அம்மாட்ட சொன்ன உடனே இந்த மாதிரிம்மா அப்படின்னு ஒரு நல்ல சொப்பனம்தான்.
அதோட அது என்ன ஆச்சுன்னாக்க 2 மாதம் இந்த சொப்பனம் முடிஞ்சு 2 மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய பிரதர்ஸு அவங்க எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு போய் அவளை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்தா.
ம்.
சரின்னு எல்லாரும் சாப்பிட்டோம். சண்டே அன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாலில் உட்காந்து எல்லாம் பேசின்னு உட்காந்துட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ திடீர்னு வாசல்ல ஒரு அம்பாசிடர் கார் வந்து நின்னுது.
ம்.
நின்ன உடனே அதுலேருந்து ஒரு பஞ்சகச்சம்லாம் கட்டிண்டு நல்ல ஒரு பெரிய ஆகிருது ஒருத்தர் வந்தார். இது மீனாட்சிசுந்தரம் வீடு தானே அப்படின்னு கேட்டார்.
ம்.
ஆமாம் அப்படின்னு. நீங்கள் யாருன்னு தெரியல. நான் மடத்துலேருந்து வரேன், பெரியவா வந்துட்டு இருக்கா, அங்கங்கே ஒரு ஒரு ஹால்ட் பண்ணுற, 20 மைலுக்கு ஒரு ஹால்ட் பண்ணுற. இப்போ வந்து அவருடைய ஹால்ட்டு ஒரு ஹால்ட் ஒரு ஒரு ஊராக சொல்லிகிட்டே வந்துட்டு அங்கெல்லாம் வந்துட்டு உங்கள் ஊருக்கு ஒரு ஹால்ட் இருக்குது, அதனால இங்கே வந்து தங்க போகிறா, அதுக்கு உங்களோட இடம்தான் சரியா இருக்கும்னு எனக்கு தோன்றுறது, நீங்கள் வந்து இந்த காலி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறேன்.
ம். ம். ஓ! ஆ. ஓ!
அப்படியே அழுதுட்டு அவர் காலில் விழுந்துட்டேன். விழுந்து அடாடா என்னோட சொப்பனம் இவ்வளவு தூரத்துக்கு டக்குன்னு நான் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே அழுக அழுதுட்டேன்.
ம். ம். ஆ.
பெரியவா வரேன்னு கேட்டால் நாங்கள் என்ன வேணாலும் நாங்கள் செஞ்சு தரத்துக்கு ரெடியாக இருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் எப்போ வரான்னு சொல்லுங்க, நீங்கள் அதுக்கு தகுந்தபடி நாங்கள் எல்லாரும் ரெடி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி பெரியவாட்ட அவர்கிட்ட சொன்னோம்.
ம்.
அவருக்கும் ஒரே சந்தோஷமாயிடுது. சரி ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டேன். போயிட்டு இதை அப்படியே பெரியவாட்டி சொல்லியிருக்கேன்.
ம்.
சரியா 2 மாசம் ஆச்சு. இவர் வந்து ஊர்ல எல்லாருக்கும் இது பண்ணிட்டு இந்த மாதிரி பெரியவா வர போறாங்கிறது விஷயத்தான் தெரியப்படுத்தி எல்லாரையும் இது பண்ணிட்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
சார் நீங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறதுன்னு அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம். எது வேணாலும் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்ட்டு மூட்டை மூட்டையா அரிசியும் பருப்பும் வர ஆரம்பிச்சுடுத்து அதுக்குள்ளேயே.
ம். ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி பெரியவா வரா அப்படின்னு இன்னைக்கு வரா அப்படின்னு உடனே வேணாம் வந்துட்டு குழந்தைகள்லாம் இவெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள் எனக்கு அப்போ எல்லாம் பெரியவளுக்கே 10 வயசு, அதுக்கு கீழே 2 2 வயசு எல்லாம் சின்னது.
ம். ம். ம்.
ஆனா சின்ன குழந்தையிலேயே நான் இவாளுக்கெல்லாம் சௌந்தர்யலஹரி சிவாந்த அந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் சின்ன சின்ன ஸ்லோகம் அந்த முதல்ல சொல்லி கொடுத்துருந்தேன்.
ம். ம். ம்.
அதனால அவளுக்கெல்லாம் ஸ்லோகம் சொல்ல தெரியும்.
ம். ம்.
சரி சௌந்தர்யலஹரியில ஒரு 10 பாட்டு பாடிங்கோ, பெரியவா வருவா, இப்போ பெரியவா அங்கேருந்து வரா, இவ சௌந்தர்யலஹரி பாடின்னு இருக்காள, விடிகாலம்பர வேளை 4 மணி பூர்ண கும்பம் வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருக்கார், நானும் அவரும் மடிசார் கட்டின்னு பக்கத்துல இருக்கிற பூர்ண கும்பம் வச்சுட்டு இருக்கார்.
ம். ம். ம்.
ஜனங்கள்லாம் அந்த ஊர் ஜனங்கள் பூரா நின்றுட்டு இருக்கு பின்னாடி.
ம்.
இந்த குழந்தைனாலும் பாடுறது அதை அங்கேருந்து கேட்டுட்டு குழந்தை குழந்தை மேனாவை அப்படி திறந்துட்டு அப்படி எட்டி பார்க்குறார்.
ம்.
எட்டி பார்த்த உடனே அந்த குழந்தைகள்லாம் இருக்குது பார்த்த உடனே அவளுக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே அந்த குழந்தைய பார்த்துன்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வர அதை பார்த்து ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்தது அவருக்கு மனசுக்கு. சரி பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு விட்டு ஆரத்தி எடுத்தோம். ஆரத்தி எடுத்தோடனே விட்டு நம்ம வந்துட்டோம்.
ம். ம்.
உள்ள வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்துட்டு எந்த இடத்துல நான் சாமி வச்சு பூஜை பண்ணோம் அந்த இடத்துல சந்திரமௌலீஸ்வரர் கொண்டு போய் அங்கே வச்சு பூஜை பண்ணி ஆரம்பிச்சேன்.
பா, எவ்வளோ பெரிய பாக்கியம்.
அவங்க வச்சு பண்ணிட்டார்.
ம்.
அதில் ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு சொல்லிட்டு ஒன்று. அதுக்கப்புறமா குழந்தைகளை விட்டு சாயங்காலம் விட்டு கொஞ்சம் பேர் கொஞ்ச நேரம் அவர் ஆசுவாசப்படுத்தின்னு வந்து உட்காந்து விட்டு அவர் சரி அந்த சொப்பனம் கண்டாலே ஒரு பொண்ணு அவளை வர சொல்லு பார்க்கணும் அப்படின்னு.
ஐயோ, அது எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்கு?
அதான் அந்த சொப்பனம் அவர் அவளை வர சொல்லு பார்க்கணும் அப்படின்னு.
ம்.
அப்படின்னு உடனே ஒரு விட்டு அப்படியே போய் அவர் காலில் போய் அப்படியே விழுறேன். வந்து விட்டு நான் நினைக்கவே இல்லை இவ்வளவு சீக்கிரமா அந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி நடக்கும் நான் நினைக்கவே இல்லை. நான் வந்து எது பார்த்து போய் மட்டும் நான் பார்க்காத இருந்துட்டு விட்டு ரொம்ப திருப்தியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அப்படியே அழுதுட்டேன்.
ஆஹா, யோசிலுக்க.
அப்படி நல்லா சிரிச்சுட்டே ஒரு அவருடைய சிரிப்புலேயே ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல் இருக்கும்.
ம்.
அவர் சிரிச்சுட்டே இப்படி இப்படி கையாட்டின்னு
ம்.
இங்கதான் பூஜை பண்ண போறேன், இங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னார். சரி அதே மாதிரி அந்த 2 நாள் தங்குறேன்னு சொல்லின்னு வந்தவர் 4 நாள் தங்கினார் அந்த வீட்டுல.
ம். ம். ம்.
நாங்க நான் விட்டு அவர் நல்லா பூஜையெல்லாம் ரொம்ப நல்லா விஸ்தாரம் பண்ண, நான் எனக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாட வேண்டியது, தெரிஞ்ச ஸ்லோகமெல்லாம் சொல்ல வேண்டியது.
ம்.
எனக்கு இது தேவலோகமா அது எதுன்னே தெரியல எனக்கு. அப்படி பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ம்.
என்னோட கூட எனக்கு சரி சில அந்த ஊர்ல இருந்து சில பேர் எல்லாரும் சேர்ந்து பண்ணிடணும். ரொம்ப திருப்தியா இருந்தது.
பா, எவ்வளோ பெரிய பாக்கியம்.
4 நாள் முடிஞ்சது. முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவர் ஊர் கிளம்ப போறார். அப்புறம் ஒரே அழுக, அவர் போயிட்டு போறாருன்னு.
ம்.
நாங்கெல்லாம் சன்னியாசி, ஒரு இடத்துல சரியமா இருக்கக்கூடாதும்மா, போயிட்டே இருக்கணும் நாங்க அப்படின்னு சொல்றேன்.
ஆ. ஆ.
சொன்ன உடனே ரொம்ப அழுது. சரி அப்புறம் அப்படியே போயிட்டு அங்கேருந்து சோழவரம் பக்கத்துல சோழிப்பாளையம்னு ஒரு இடம்.
ம். ம்.
அங்க வந்து சுப்பையா, எஸ் வி சுப்பையான்னு ஆக்டர் ஒருத்தர், அவனுடைய தோட்டம், பெரிய தோட்டம் அவனோடது.
ஆமா ஆமா. ஆ. சரி.
அவன் பெரியவா இங்க வந்திருக்காங்க தெரிஞ்சனால அவன் வந்து அவரை வந்து இங்க வரவழைச்சு வச்சுக்கணும் நம்ம கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு அவன் தீர்மானம் பண்ணியிருக்கான்.
ம். ம். சரி.
அதனால அங்க பெருசா ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டான்.
ம்.
பண்ணிட்டு வந்து இவர் வந்து வந்து இவர்கிட்ட வந்து இந்த மாதிரி விட்டு நான் ஒரு தடவை வரணும்ட்டு நாங்கள் இங்கேருந்து போகிறோம். பெரியவா அந்த தோட்டத்தில் செட்டில் ஆகிட்டார் அவர். அப்படியே பூஜை கீஜை அதெல்லாம் விட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரே இது பெரியவா இங்கே இருக்காருன்னு அந்த காலங்காலத்தால் எழுந்தோண்டு காலம்பர் பண்ண வேண்டிய வேலை பண்ணி குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு நாங்கள் என்னை கூட ஒரு என்னோட கூட ஒரு டீச்சர் இருந்து அவள் என்னோட கூட வர ஆரம்பிச்சா.
ம். ம். ம்.
நாங்கள் ரெண்டு பேருமா கிளம்பி போயிடுவோம்.
ம்.
அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கிற ஒரு ஒரு மைலுக்குள்ளன்னு வச்சுங்களேன், நடக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
போயிடுவோம். போனால் ஃபுல்லாக பூஜை ஃபுல்லாக உட்காந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருவோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ம்.
உட்காந்துன்னு நான் பாட்டுக்கு நிறைய ஸ்லோகமும் இதுவும் நிறைய சொல்லிகிட்டே இருப்பேன். பூஜைலாம் நடக்கும். பூஜை நடந்தால் தீர்த்தம் வாங்கிட்டு கிளம்பி வந்துடுவோம்.
ம்.
சாப்பிட்றதுக்கு கூட உட்கார மாட்டோம். சில சமயம் நான் லேட் ஆகிட போகிறது என்ன, சில சமயம் சாப்பிடுவோம் அப்படின்னு வந்துடுவோம்.
ம்.
அது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அவர் பார்த்துட்டாரு. இங்கேருந்து விட்டு ஒரு நாளைக்கு நான் இந்த மாதிரி வந்துட்டு போச்சு. அப்பா இது தினம் நீங்கள் வர்றீங்க, உன்னோட குழந்தைகளை யார் பார்த்துக்கிறா?
ம். ம்.
அவங்க ஆத்துக்காருக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவருக்கு இது பண்ணு இல்லை, அதெல்லாம் என்னோட மாமியார் நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னு எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டா, அதனால தான் நான் வந்துட்டு இருக்கேன்.
ம்.
அதனால எனக்கு உங்க விட்டு பிரியவே மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வர அழுது. சரி, அதே மாதிரி முடிஞ்சது. எனக்கு 15 நாள் விட்டு முடிச்சுட்டு போட்டு ஒரு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். 15 நாள் ஆயிடுத்து.
ம்.
இவர் போப்புறேன் போன உடனே ஒரே அழுகை, ஒரே இது போட்டு எங்கே மாதிரி போயிட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் விட்டு இப்படி பண்ணோம். நாங்கள் அங்கே அங்கே போவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து. இப்போ அப்போ நான் ஃப்ரெண்டுன்னு அவளை மட்டும் அழைச்சின்னு வந்தேன்.
ம்.
வெளியூர்னு போகிறதுனால அவர் என்னோட கூட வர ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அதனால அவரும் நானும் அவரும் நானுமே எல்லா இடமும் போக ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அவர் பக்கத்துல அந்த 20 கிலோமீட்டருக்குள்ள எந்த இடத்துல அவர் இருந்தாலும் போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் பூஜையில உட்காந்துட்டு வந்துடுவோம்.
ம்.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் பண்ண மாட்டோம், அவ்வளவுதான். அது இதுக்கு எல்லா இடமும் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் அவர் நல்லா நோட் பண்ணின்னு இருக்கார்.
உங்களுக்கு ஒரு முறை ஃபாரின் போற ட்ரிப் ஏற்பட்டது. அந்த அனுபவம் நீங்க பெரியவாள்கிட்ட போய் கேட்டேன்னு சொன்னேல, அந்த அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட அத்தை பையன் யுகாண்டால ஃபாரின்ல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சார்.
ம்.
ஸ்கூல் ஆரம்பிச்சு அங்க வந்து எல்லாம் பண்ணியிருந்தார். அதுக்கு அங்கக்கே ஒரு ஹெட்மாஸ்டர் தேவைப்பட்டது.
ஓ.
அவர் உடனே அவர் என்ன பண்ணார், நம்ம பூனாவுடைய ஆத்துக்காரரை கூட்டுண்டா என்ன, அவளுக்கும் சின்ன குழந்தைகள்லாம் இருக்கு, கல்யாணத்துக்கெல்லாம் இருக்கு, அங்க போனா கொஞ்சம் நிறைய சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்சா குழந்தைகள்லாம் சொல்லிட்டு நான் சௌரியமா இருக்கும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து
ம். ம். ம்.
நீங்கள் வரையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம்.
நான் வீட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் இஷ்டம் இல்லை. அம்மாக்கு அண்ணாக்கெல்லாம் குழந்தையில அடிச்சுன்னு அவ்வளோ தூரம் போகிறதாடி, அதெல்லாம் வேண்டாம் அவ்வளோ அப்படின்னு சொல்லி இவாளுக்கெல்லாம் இஷ்டம் இல்லை.
ம். ம்.
என்னடா இது இவாளும் இப்படி சொல்கிறாளேன்னு சொல்லிட்டு பெரியவாட்ட போய் எந்த விஷயமானாலும் நாங்கள் பெரியவா காலில் போட்டுட்டு தான் நாங்கள் எடுத்து பண்ணுவோம்.
இது நான் எல்லார்கிட்டயும் கேட்டுட்டேன். பெரியவாளோட ஃபாலோவர்ஸ் அத்தனை பேரும் முதல்ல பெரியவாள்கிட்ட கேட்டுட்டு தான் அடுத்த காரியமே நாங்க பண்ணுவோம்.
ஆமா ஆமா, அப்படிதான். அதுதான் இது எங்க ரெண்டு பேருடைய பழக்கமே அதுதான். எதுவானாலும் உடனே பெரியவாட்ட போயிட்டு தான். அதே மாதிரி இவளுடைய சஷ்டி பூர்த்தி பெரியவா சந்நிதியில தான் நடந்தது.
ஓ.
பெரியவாளுக்கு அப்ப 92 வயசு, 92 வயசு இருக்கு.
ஆ. ஆ.
இங்க வந்து பண்ணிக்கோ அப்படின்னு விட்டார்.
ஆ.
அவர் சந்நிதியில தான் நடந்தது. அவர் சொன்ன அவர் நாங்கள் உட்காந்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம், இங்கே நாங்கள் எங்களுக்கு நடக்கிறது இந்த இடத்துல ஒரு தட்டி போட்டுட்டு அதுக்கு நடு கைத்த கட்டில ஒன்று போட்டுட்டு அதில் வந்து அவர் படுத்துன்னு விட்டார்.
ஆ. ம். ம்.
படுத்துண்டபடியே எங்களெல்லாம் பார்த்து ஃபுல்லாக பார்த்து நாங்கள் அங்கே கட்டு மாதிரி தாலி முடிகிற வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் போய் அங்கே போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோம்.
அச்சோ.
அந்த மாதிரி பெரியவா வந்து மனசுல ஒன்று நினைச்சுட்டாருனாக்க அவருடைய ஆசீர்வாதத்துல தான் நான் இருக்கேன் இவ்வளவு நாள். என்னோட அண்ணா வந்து அங்கே பெரியவாட்ட, அவனுக்கு கொஞ்சம் என்ன மாதிரியே ஆகும், அவனுக்கும் பெரியவாட்ட கொஞ்சம் ஈடுபாடு உண்டு.
ம். ம்.
அவன் போய் பெரியவாட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி இருக்கு, அவ வந்து அவ்வளோ தூரம் அவளுக்கு ஆற்றுல இருக்கிறவாளுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் பிடிக்கல.
ம். ம்.
ஆனால் அவன் மீனாட்சிசுந்தரம் போகிறத பற்றி எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை, போகணும், போனாதான் சம்பாதிக்க முடியும், குழந்தை வச்சு நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிருக்கான் சொல்லிட்டு இவன் போனதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது.
சரி. ஆ. ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். போயிட்டு பெரியவாட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்திருக்கு, நாங்கள் போகலான்னு நினச்சிட்டு இருக்கோம், பெரியவா ஆசீர்வாதம் அப்படி பார்த்தேன். பார்த்துட்டு அப்போ அப்படின்னா நான் வந்து வீட்டில் இருக்கிறவாள்லாம் அவளுக்கெல்லாம் அவ்வளோ தூரம், அதே தான் எனக்கும்.
ஆ. ஆ.
அவள்லாம் என்ன சொல்கிறாளோ அதே தான் என்ன, அதே மாதிரி தான் என் மனசுலையும் தோன்றது அப்படின்னு விட்டார்.
ம்.
அதனால நீ போவாண்டாங்கிற எண்ணம் அவரும் சொல்லிட்டார்.
ம்.
சரின்னு விட்டுட்டோம். அப்போ பெரியவாளுக்கும் இஷ்டம் இல்லை அது போகிறதுல, வேண்டாம் பண்ணிட்டோம். இது முடிஞ்சு 2 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ள யுகண்டால ஒரு பெரிய கலாட்டா.
பாருங்க.
என்னன்னாக்க இந்தியன்ஸ் எல்லாரையும் துரத்துறாங்க.
ஐயோ.
ஆ.
அவங்க அங்கேருந்து அடிச்சு விரட்டுறாங்க எல்லாரையும்.
ம்.
இந்தியன்னே இருக்கக்கூடாது, அங்க இருக்கக்கூடாது.
ம்.
அதனால எல்லாரும் அவாவாலும் சொத்து சொத்து எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு போட்டு உயிர் போயிடுச்சா போறோம்னு எல்லாரும் ஓடி வராங்க.
அதான். பாருங்க.
அந்த மாதிரி டைம் அது. அப்படி பெத்து பொழிச்சேன்னு எல்லாம் ஓடி வராங்க. அதை நினைச்சுண்டோம் பாரு பெரியவா நம்மளை எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கா.
அதான். ஆ.
இப்ப நான் குழந்தையில ஆச்சு நாங்க போயிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், எப்படி பேசுற தெய்வம் இது. இந்த மாதிரி என்னோட லைஃப்ல நிறைய வந்திருக்குமா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ம். ம்.
நான் ஏதாவது மனசுல நினைச்சுட்டேன்னா உடனே அவர் அனுகிரகம் பண்ணுவார். நீ செய்ய செய்யாத ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவார் எனக்கு.
ம். ம்.
அவருடைய ஒரு உத்தரவுனாலதான் நான் வந்து பொழைச்சின்னு இருக்கேன்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி யுகாண்டா அப்படி நடந்தது.
பெரியவாளுக்கு வந்து பிக்ஷாவந்தனம் பண்ணுவாளாமே, அதுல நீங்க கலந்துட்டு இருக்கீங்களா?
கோயம்புத்தூர்காரங்க எல்லாம் பெரியவாட்ட எப்போதுமே எல்லாரும் பிட்சைன்னு ஒண்ணு பண்ணுவா. அந்த பிட்சை பண்றது அந்த குரூப்ல இருக்கிறவா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவ வந்து ஒரு இது பண்ணி பெரியவாளுக்கு பாத பூஜை பண்ணி எல்லாம் பண்ற வழக்கம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று பண்ணுவா. நான் எனக்கு அங்கங்க நாங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டு இருக்கோமா, எனக்கு அது தெரியவும் தெரியாது.
ம்.
எனக்கு அந்த மாதிரி குரூப்ல எல்லாம் சேர தெரியாது. நான் பாட்டு இண்டிவிஜுவலா போவேன், பெரியவாட்ட தரிசனம் பண்ணுவேன், அப்படி அவ்வளவுதான் என்னோடது.
ம்.
அதுல ஒரு தினம் கோயம்புத்தூர் பக்கம் போயிருந்தோம். அப்போ பெரியவா வந்து கேரளா பிட்சை பண்றாங்க, நீ அதுல சேர்ந்துக்கியே அப்படின்னு பெரியவா உத்தரவு.
ம்.
சரி அப்படின்னு அன்னைக்கு பெரியவா உத்தரவு போட்டு அதை அன்னைக்கே ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டப்போ அதுக்கப்புறம் வருஷம் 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 அவளையும் கூப்பிட்டு நீ இவ்வளோ பேரை எழுதிக்கோ, அவ்வளோ உங்களோட குரூப்ல வரணும் அவளும் அப்படின்னு சொல்லிட்டாரு அவாகிட்டையும்.
ம்.
அவளும் அதே விட்டோம். அது மாதிரி வருஷம் வருஷம் அவளும் எப்போ அவ வந்து கேரளா இது பண்றாளோ அப்போ எனக்கும் இன்விடேஷன் அனுப்பிச்சிடுவா. நானும் போயிட்டு அவளோட கலந்துப்பேன். அப்படி நடந்துருந்தது.
ம்.
அந்த வருஷம் என்ன ஆயிருக்குன்னாக்க இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்கா. அந்த சமயத்துக்கு எங்களுக்கு வந்து அங்கேருந்து அந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது.
சரி.
ஸோ நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம். இந்த ஊர்ல வந்ததெல்லாம் அவங்க வந்து ரீடைரக்ட் பண்ணி அது எங்களுக்கு அங்கே வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆயிடுது.
ம்.
எல்லாம் சின்ன சின்ன ஊர்கள், அதனால ரொம்ப.
ம். ம்.
அப்போ அவ வந்து அது எப்படின்னா வந்து சேர்ந்துடுத்தோன்னா வந்து சேர்ந்தோன்னே அதை பிரித்து பார்த்த உடனே ஐயோ பாத பூஜை நடக்கிறது, பெரியவா போகணும், கோயம்புத்தூர் அந்த இதில் நம்ம எப்படி சேர போகிறோம், எத்தனாம் தேதின்னு பார்க்கலான்னு பிரிச்சாக்க
ம். ம்.
மறுநாளைக்கு இருந்தது.
ம்.
பரவாயில்ல மறுநாள் தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, என்ன ஒண்ணுமே இல்லையே வாங்குறதுக்கு, டைமும் இல்லை, போய் வாங்கிட்டு வரணும்.
ம்.
எங்கேயான போனா கூட வீட்லேயே அந்த கிராமத்துல ஒன்றும் கிடைக்காது.
ம்.
என்ன அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு சுற்றி பார்க்குறேன். தும்பு பூ நிறைய பூத்துருக்கு.
ம்.
அந்த தும்பு பூ எனக்கு கொஞ்சம் பறிச்சு கொண்டு கொடு அப்படின்னு. அப்பதான் நான் ஒரு மாமிகிட்ட இந்த தும்பு பூ மாலை எப்படி கட்டுறதுங்கிறது கத்துன்னு இருந்தேன்.
ஆ.
அதனால எனக்கு அந்த தும்பு பூ பார்த்த உடனே இது ஒரு மாலை பண்ணின்னு போனா என்னன்னு தோணித்து மனசுல.
சரி.
வெறும் கையோட போக வேண்டாம், தும்பு பூ மாலை பண்ணி எடுத்துன்னு போகலாம் அப்படின்ட்டு பறிச்சுன்னு வந்து கொடுத்தோம்.
ம்.
சரின்னு உடனே அதுக்கு நூலெல்லாம் கிடையாது.
ஆ.
அது வந்து அதனுடைய காம்பு இருக்கு பத்தியா, அந்த காம்பால் எப்படி இப்படி குத்தி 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 அப்படியே சுத்தின்னு வரணும்.
ஆமா. ஓஹோ! ஆ.
அது ஒரு மாதிரி அது பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தா கூட கத்துக்கிட்டா நான் ஈஸி இது.
சரி. ஆ. Okay, okay.
ஆனா நூல் இல்லாத பண்றது ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
பெரியவாளுக்கு நூல் போட்டாலாம் பிடிக்காது, நார்ல தான் கோக்கணும், நூல் கிடையாது.
ஆ. நார்ல. ஆ.
அதுவும் ஒரு ரீசன்.
ம்.
இதுக்கு நூலே தேவை, நாரே தேவையில்லை.
ம்.
அதனால சரி நான் அந்த தும்பப்பூ உட்காந்துக்கிட்டு ஒரு மாலை கட்டுறதுன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
ம்.
ஏன்னா ஒன்று ஒன்றா கொத்துன்னு வரணும்.
கரெக்ட்.
தும்பு பூ எத்தனோண்டு பூ, ஒரு மாலை கட்டணும்னா எவ்வளோ நாள் ஆகும்.
ம்.
கட்டி முடிச்சுட்டு ஒன்று எடுத்துட்டு சரி இவர் எனக்கு வர்றதுக்கு டைம் இல்லை, ஸ்கூல் இருக்கு இன்னைக்கு முக்கியமானது, நீ வந்து இவனை ஆட்சின்னு போகணும்.
ம்.
அதனால என் பையனை ஆட்சின்னு வந்துட்டேன்.
ம்.
அவனுக்கு நீ லீவ் போட்டுடா, போட்டுட்டு வா நீ என்னோட கூட அப்படின்னு அவனும் நானும் போனோம்.
ம்.
போனால் அந்த கேரளாக்காரங்க அது ஃபுல்லாக அது கூட கூடையா வச்சிருக்காங்க.
ம்.
அவ வச்சிருக்க அவ ரொம்ப இது எப்பவுமே கேரளாக்காரங்கெல்லாம் ரொம்ப தாராளம்.
ம். கரெக்ட்டா.
இந்த பூஜை காரியம் பண்றதுல எல்லாம் அவளை போல நம்ம யாராலும் பண்ண முடியாது, அவ்வளவு பண்ணுவோம்.
ம்.
அதுல அவ வந்து நிறைய எல்லாம் வச்சிருந்து அதில் என்னோட தட்டை எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கு எனக்கு அவமானமா இருந்தது.
<laughs>
இது ஒண்ணுமே இல்லை, அதுல வெறும் தும்பப்பூ ஒரு மாலை வச்சிருக்கேன். பெரியவா அங்க உட்காந்துட்டு இருக்கா, இதெல்லாம் இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் வந்தோம். வந்துட்டு பெரியவா பார்த்துக்கிட்டு அந்த தும்பப்பூ தட்டை வச்சுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு சிரிச்சுண்டு எங்க போனாலும் அந்த அவரை கண்ணு நன்னா அவர் அவ்வளவு சொல்லிட்டு அவருடைய தீட்சை எப்படி அவர் அங்கேருந்து பார்த்துட்டாரு. அங்கேருந்து தட்டில் வச்சுட்டு அவர்கிட்ட வெளியில வந்துட்டோம். அப்புறம் பூஜையெல்லாம் நடந்தது. திரை போட்டாங்க. திரை போட்டு அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டார். முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி தீபாவளி அதுதான் நடக்க போகிறது. அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு ஸ்லோகம் எல்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி நாங்களும் ஸ்லோகம் சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். டக்குன்னு பீரோ திரையை திறந்தா சந்திர மௌலீஸ்வரருக்கு வந்து நடு மாலை தும்பப்பூ மாலை.
உங்களோடது.
தும்புப்பூ மாலையை நடுவுல போட்டிருக்க, சுத்தி மற்ற மாலைகள், ரோஜாப்பூ மாலை, அது இது என்னவோ நிறைய மாலைகள் சுத்தி எல்லாம் போட்டு அந்த தும்புப்பூ மாலை பளிச்சுன்னு நடுவுல தெரியுது. அங்கேருந்தே சிரிச்சுண்டே ஒரு போட்டேன் பத்தியா அப்படின்னு அவர் வந்து கண்ணாலேயே சிரிச்சு சமயம் ஆசீர்வாதம் பண்ணுவேன்.
திருமதி புவனேஸ்வரி மீனாட்சி சுந்தரம் அவர்களின் அனுபவங்கள் அடுத்த வாரமும் தொடரும்.